ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த புது வீடியோ என்னன்னா மாயனூர் டேமுக்கு போயிருக்கோம். அதை பற்றி தான் இருக்க போகுது. போன வாரம் மழை பெஞ்சதுனால டேமில் நிறையா தண்ணி போச்சு. எங்கள் அண்ணன் எங்கள் அப்பா கூட நின்று ஃபோட்டோக்கு போஸ் கொடுக்குறாங்களே. நாங்களாம் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகுது. நம்ம அம்மா பூங்காக்கு போய் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வரலாம். பார்த்தீங்களா, இந்த மான் குட்டி வந்துட்டாலே அம்மா பூங்கா வந்துச்சுன்னு அர்த்தம். பூங்கால நாங்கள் என்னென்ன கேம்ஸ் விளாண்டோன்னு நான் சொல்ல போகிறேன். நானும் என் தம்பியும் சேர்ந்து ஸ்லைடிங் கேம் விளாண்டோம். அப்புறம் ஒரு பெரிய டைனோசர் இருந்துச்சு, அது மேலே ஏறி என் தம்பி உக்காந்துக்கிட்டான். ட்ரெயின் கேம் பாருங்களேன், இது மேலே ஏறி யார் அந்த பக்கம் வர்றாங்களோ அவங்க தான் வின்னர். இதுல என் தம்பி தான் வின் பண்ணான். ஒருத்தர் ஒரு கேம் விளாண்டுட்டு இருந்தாங்களா, அது காட்டியும் ம் என் தம்பி இறங்கிட்டான். இந்த பூங்காலே எனக்கு பிடிச்ச கேம் இதாங்க. விளையாடுறத பார்த்துட்டு என் தம்பியும் வந்து டபுள் அடிச்சான். நான் ஒன்று உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. இந்த பூங்காக்கு என்ட்ரி டிக்கெட் எவ்வளோன்னு தெரியுமா? ஒருத்தருக்கு இருபது ரூபா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கிளில் விளாடுறது, தவளியில் விளாடுறது, யானையில் உட்காந்து விளாடுறது எல்லாம் விளாடலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொங்கிட்டு நடக்கிற கேமு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மட்டும் இல்லை, நான் இந்த கேமில் கீழேயே உழுவாம கிளாஸ் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நாங்கள் ஊஞ்சலில் விளாண்டோம், குடையில் விளாண்டோம். ஃப்ரெண்ட்ஸ், மாயனூரில் உள்ள அரசு பள்ளியில் சிலம்பாட்டம் ஆடினாங்க. மாயனூர் அரசு பள்ளியில இருந்து சிலம்பாட்டம் ஆடினாங்க, மாயாட்டம் ஆடினாங்க. அக்காங்கெல்லாம் எவ்வளோ அழகா கம்பு சுத்துறாங்கன்னு பாருங்களேன். அப்புறம் கராட்டே ஸ்டெப்ஸ்லாம் போட்டு காட்டினாங்க. அப்புறம் நாங்கள் மாயனூர் ஆற்றுக்கு போகலான்னு கிளம்பிட்டோம். அப்புறம் நாங்கள் மாயனூர் ஆற்றுக்கு போய் தண்ணியில் செம்மையாக ஜாலியாக விளாட்னோமே. ஆ, நடு ஆற்றுல தான் தண்ணி நல்லா இருக்கும்னு நடு ஆற்றுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாரு. ஆற்றுல மீன்லாம் பிடிச்சி விளாண்டோம். நாங்கள் கொஞ்ச நேரம் ஆற்றுல விளாண்டுட்டு நாங்கள் ஹாப்பியாக வீட்டுக்கு வந்துட்டோம். பாய். இந்த சண்டே எங்களுக்கு செம்ம ஜாலியாக போச்சு. உங்களை அடுத்து வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.